நீரிழிவு நோய் என்பது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது ஏற்படும் ஒரு நிலை. இது உடலில் சிறுநீரகம் முதல் பல உறுப்புகளின் செயல்பாடுகளை பாதிக்கும். எனவே இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருப்பது மிகவும் அவசியம். கடந்த 2011ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் வாழைப்பூவில் இரத்த சர்க்கரையை குறைக்கும் தன்மை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட எலிகளை வைத்து நடத்தப்பட்ட இந்த ஆராய்ச்சியில் வாழைப்பூவை சாப்பிட்ட எலிகளின் இரத்தம் மற்றும் சிறுநீரில் சர்க்கரை அளவு கணிசமாக குறைந்திருக்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு மேற்கொண்ட மற்றொரு ஆய்வும் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதில் வாழைப்பூ சாப்பிட்டால் நீரிழிவை தூண்டும் சில புரதங்களை உருவாகும் செயல்முறை தடுக்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வாழைப்பூவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் அது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயை தடுக்கிறது. இதில் மக்னீசியம் இருப்பதால் மூளையின் செயல்திறனை அதிகரித்து மன அழுத்தத்தை போக்குகிறது. வயிறு பிரச்சினைகளை சரி செய்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து இதய நோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. வாழைப்பூவை நன்கு சுத்தம் செய்து சட்னி, சாலட், துவையல், கறி, கூட்டு என பல வகைகளில் சமைத்து சாப்பிடலாம். தினமும் வாழைப்பூவை உணவில் சேர்த்துக் கொள்வதால் நமது பல நோய்கள் குணமாகும்.